ஹாய் சிஸ்டர், புளிக்குழம்பு பார்க்கலாம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு. நான் ஒரு கடாய் சட்டியில் எண்ணெய், கடுகு பருப்பு, வெந்தயம் போட்டு பொரிய விட்டு வெங்காயத்தை ஆட் பண்ணியிருக்கேன். அது கொஞ்சம் நல்லா வணங்கிக்கிட்டோம். நல்லா வணங்கிருச்சு. வணங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வணங்கணும். தக்காளி வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. வணங்கினதுக்கப்புறம் வெண்டைக்காவை போட்டுக்கலாம். வெண்டைக்காய் நல்லா வணங்கணும். இந்த பிசு பிசு தன்மை இல்லாத அளவுக்கு நல்லா வணக்கணும் வெண்டைக்காயை. இப்போ வெண்டைக்காய் நல்லா குழகுழப்புத்தன்மை இல்லாமல் நல்லா வணங்கிருச்சு. வணங்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் புளியை எடுத்து தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அதை ஊற்றிக்கலாம். இப்போ புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நான் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் சாம்பார் தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த புளியோட பச்சைத்தன்மை நல்லா மாறட்டும். புளி பச்சை வாசனை இல்லாமல் கொதித்த உடனே தேங்காய் லாஸ்ட்டை தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ புளியோட பச்சை வாசனைலாம் போய் காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு முடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோட ஊற்றிக்கலாம். கிண்டி விட்டுக்கோங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றி உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்ததுக்கப்புறம் ஒரு ப அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். மூடி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எடுத்து பார்க்கலாம். ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் புளிக்குழம்பு. Thank you friends.